மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் பொறுமை என்ற பொற்குணம் குறித்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது இடங்களுக்கு மேல் புகழ்ந்து பேசுகிறான். பொறுமை என்பதை பற்றி அல்லாஹ் சிலாகித்து பேசுகிறான். அதே வேளையில் இந்த பொறுமையை தவிர வேறு எந்த நற்குணத்தை பற்றியும் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் அல்லாஹ் சொன்னதாக நமக்கு தெரியவில்லை. அதே போன்று பொறுமை என்பதை மலக்குகளிடமோ அல்லது இன்ன பிற விலங்கினங்களுக்கிடையேயோ நாம் அதை காண முடியாது. விலங்குகளுக்கும் பொறுமை கிடையாது, மலக்குகளுக்கும் அந்த பொறுமை என்பது இல்லை. விலங்குகள் என்பவைகள் எல்லாம் இயற்கையாகவே அது இச்சைகளின் அடிப்படையில் செயல்படக்கூடியவை. அந்த விலங்கு எதை நினைக்குமோ அதை உடனே செய்து முடித்துவிடும். அந்த விலங்குகளினுடைய ஒவ்வொரு அசைவுகளும் அதனுடைய மனோ இச்சையை பொறுத்துதான் அது அமைய பெற்றிருக்கின்றன. எனவே அவைகளிடத்தில் போய் பொறுமை என்பதை எல்லாம் நாம் எதிர்பார்க்க முடியாது. அதே போன்றுதான் மலக்குகளும். மலக்குகள் என்பவர்கள் அவர்களுக்கு எந்த விதமான இச்சையும் இல்லை, ஆசையும் இல்லை. இரண்டாவது, அவர்கள் அல்லாவின் நெருக்கத்திலேயே இருக்கிறார்கள். அல்லாவினுடைய அண்மைத்தில், அல்லாவுடைய ஒரு விதமான நெருக்கத்தில் அவர்கள் இருக்கின்றனர். அல்லாஹ் என்ன சொல்ல மாட்டான், நாம் செய்து முடிப்போமா என்ற ஒரு தேட்டத்தில் இருப்பவர்கள். எனவே அவர்களுக்கு எந்த விதமான இச்சையும் இல்லை, ஆசையும் இல்லை. எனவே அங்கு பொறுமையை பற்றி நாம் பேசுவதற்கு இடமே இல்லை. எனவே விலங்குகளிடமோ இன்ன பிற மலக்குகளிடமோ நாம் அதை எதிர்பார்க்கவே முடியாது, அது அவைகளுக்கு தேவையும் இல்லை. அதே நேரத்தில் எல்லாமல் அல்லாஹு தஆலா இந்த மனித சமூகத்துக்குத்தான் பொறுமை என்பதை வழங்கி இந்த பொறுமையின் மூலமாக இந்த மனித சமுதாயம் அழகு பெறும் என்று அல்லாஹ் முடிவு செய்ததன் காரணமாக பொறுமை என்பதை இந்த மனிதர்களுக்கு பிரத்யேகமாக இந்த சமூகத்துக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இன்றைக்கு மனிதர்களில் சிலரோ அல்லது பலரோ அவர்களது எண்ணம் எப்படி இருக்கும் என்றால், எனக்கு ஒரு நல்ல தோழமை வேண்டும், எனக்கு நல்ல ஒரு நண்பன் வேண்டும். அந்த நண்பன் எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னா அவன் வந்து பிச்சைக்காரனா இருக்கக்கூடாது, ரொம்ப ஹை லெவல், அதாவது ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவன் எனக்கு நண்பனா இருக்கணும். உதாரணமா ஒரு சிஎம்ஏ எனக்கு நண்பனா இருக்கணும், ஒரு மாவட்ட கலெக்டரே எனக்கு நண்பனா இருக்கணும், ஒரு தலை சிறந்த மனம் மருத்துவர் எனக்கு நண்பனாக, தலை சிறந்த அட்வொகேட் எனக்கு ஒரு நண்பனாக, இப்படி எண்ணுகிற மனோநிலை என்பது இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா, ஒன்று காரியம் சாதிப்பது, இன்னொன்று அதை கொண்டு பெருமை அடிப்பது. இன்றைக்கு எப்படி பெருமை அடிப்பது என்பதே தெரியவில்லை. முதலில் பெருமை அடிப்பதே கூடாது, அது அசிங்கமான ஒரு குணம். தற்பெருமை கொள்வோரை அல்லாஹ் நேசிப்பதில்லை, இல்லையா? அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பல பேர்ட்ட சொல்லி, நான் யார் தெரியுமா, எனக்கு எம்பிஏ தெரியும் பார். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு மாலையை போட்டு போட்டோ பிடிச்சி வச்சிருப்பார். நான் யார் தெரியுமா, எனக்கு ஒரு தலை சிறந்த மருத்துவரை தெரியும். இப்படியாக சொல்லி சொல்லி பெருமைப்படுவது. இப்ப மருத்துவரா இருக்கிறாருன்னா அவருக்கு பெருமை, உனக்கு என்ன? அவரு சிஎம்மா இருக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு பெருமை, உனக்கு என்ன வந்துருச்சு? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, இப்படியாக இவர்கள் எல்லாம் என்னோடு இருந்தால் என் காரியம் சாதுவாக ஆகிவிடும், எனக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் என்றெல்லாம் ஒரு விதமான எண்ணம். அதே போல ஒரு பெரிய அரசியல் தலைவராக இருப்பார், ஒரு பெரிய கட்சியினுடைய லீடராக இருப்பார். அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்து விட்டால் அப்படியே போவது, ஒரு துண்டம் போடுறது, ஒரு மாலையை போடுறது, இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? ஒரு பெரிய அரசியல்வாதி சிஎம்மா இருக்கட்டும், அல்லது யாராக இருந்தாலும் சரி, அல்லது இன்னும் பிற துறையில் உள்ள ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர், அப்ப அவரை சந்திக்கிறதுக்கு அவ்வளவு என்ன செய்யறோம்? ஒரு துண்டை கொண்டு போய் போடுறோம், ஒரு மாலையை கொண்டு போய் போடுறோம், ஒரு போட்டோ பிடிச்சு வச்சுக்குவார், வச்சு வீட்டுல மாட்டிக்கிடுவார், வலைத்தளங்களில் அதை பரப்பி விடுவார். காரணம் என்னன்னு சொன்னா அவர் எனக்கு தெரியும், ஒரு விதமான பாதுகாப்பு. அதன் மூலமாக மக்களில் ஒரு சிலர் அல்ல, பலருக்கு இது போன்ற ஒரு எண்ணம். அந்த அரசியல் தலைவர் என்னோடு இருந்தால் எனக்கு ஒரு பாதுகாப்பு. ஆனால் அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? மூமின்கள் யாரை அப்படி தேர்வு செய்யணும் தெரியுமா? மூமின்கள் அப்படி யாரை தேர்வு செய்ய வேண்டும் என்றால் அல்லாஹ் உங்களோடு இருக்கணும்னு தேர்வு செய்யணும். அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு. அல்லாஹ் என்ன செய்யணுமா? அல்லாஹ் நம்மோடு இருக்கணும்னு நாம தேர்வு செய்யணும். நீங்க சொல்லலாம், ஹஸ்ரத் அல்லாஹ் தான் நம்மோடு இருக்கிறான் நீங்க சொல்லிட்டீங்களே ஏற்கனவே. நஹனு அக்ரபு இலைஹி மின் ஹபலில் வரீது, அல்லாஹ் பிடரி நாடி நரம்பை விட உங்களுக்கு சமீபத்தில் இருக்கிறான் என்று சொல்லிட்டீங்களே, பின்ன என்ன வேணும்? அல்லாஹ் எல்லோரோடு இருக்கிறானா இல்லையா? அப்படி இல்லை, அல்லாஹ்வினுடைய கண்காணிப்பு நம்மிடத்தில் இருக்கிறது என்பது பொருள். அல்லாஹ் நம்மை கண்காணிக்கிறான், என்ன செய்யறான் என்ன செய்யல, நெருக்கமா இருக்கிறான். ஆனால் அல்லாஹ் நமக்கு தோழனாக வேண்டும். ஒரு முஃமினின் சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இதை மருத்துவனை நண்பனாக்கிறார், அட்வொகேட்டை நண்பனாக்கிறார், சிஎம் நண்பனாக்கிறார், இதெல்லாம் பெரிய விஷயம் அல்ல. அழிந்து போகக்கூடிய உலகில் இவையெல்லாம் பெரிய விஷயம் அல்ல, இல்லையா? மெகா திருடனும் என்ன செய்யறான்? சிஎம்முக்கு நண்பனாயிடுறான், பாக்குறோமா இல்லையா? பல கொலை செஞ்சவன் கூட சிஎம்முக்கு நண்பனாகிறான். அப்ப இது என்ன? இது துனியா அப்படித்தான். துனியா என்பது ஒரு விதமான சாக்கடை. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ் நமக்கு தோழனாகணும், அல்லாஹ் நமக்கு நெருக்கமாக இருக்கணும், அல்லாஹ் நமக்கு வேணும். அப்ப அல்லாஹ் நமக்கு நெருக்கமா இருக்கணும்னா அல்லாஹ்வின் உதவி நமக்கு வேண்டும், அல்லாஹ்வின் பாதுகாப்பு நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே குணம் அஸ்ஸபர். குர்ஆன்ல எழுபது இடங்களுக்கு மேலாக அல்லாஹ் பேசுகிறான். இன்று பொறுமை இருக்க பொறுமையை இழப்பதால் தான் பல்வேறு விதமான இழப்புகள் ஏற்படுகிறது இல்லையா? கணவன் மனைவிக்கு மத்தியில் பொறுமை இல்லை, அங்கு ஹுலா தலாக்கில் போய் முடிகிறது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் பொறுமை இல்லை, உடனே சொத்தை பிரின்னு சொல்லி பெற்றோர்களிடத்தில் சண்டையிடுகிறான். மட்டுமல்ல, சென்ற வாரம் நடந்த விஷயம் இது. பெற்றோரின் மீதே குற்றம் சொல்லி ஒரு ஜமாத்தில் லெட்டர் கொண்டு வந்து கொடுக்கிறான். இவங்கெல்லாம் என்னை ஏமாத்திட்டாங்க. பெற்றோரையே குற்றவாளி ஆக்கி பார்க்கக்கூடிய அளவுக்கு காரணம் என்னன்னு சொன்னா காசு பணம், சொத்து, சுகம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, எவ்வளவு நாள் அந்த சொத்து சுகத்தை வைத்து நீ சந்தோஷம் அனுபவிப்பாய்? வயசு ஐம்பது ஆகி போச்சுன்னா பத்து வருஷம் எல்லாருக்கும் அப்படித்தான். வயசு ஐம்பத்தி மூணு ஆயிடுச்சுன்னு சொன்னா இன்னொரு பத்து பத்து வருஷம், அறுபத்தி மூணு. சல்லல்லாஹு சொல்லிட்டாங்க, அறுபத்தி மூணு எழுபது என் உம்மத்தினருக்கு கொடுக்கப்பட்ட வயது. அதுக்கு மேல போறதெல்லாம் போனஸ். அது துனியால அதாவது நாம் பிறந்தோம், நம்முடைய நோக்கம் என்ன? மா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஜின்னையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காக படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஜின்னையும் மனுஷனையும் என்னை வணங்கு. அப்ப துனியால மனிதன் வந்த நோக்கமே ரப்பை வணங்குவது, அவனுக்கு கட்டுப்படுவது. அவனுக்கு கட்டுப்படுவதுதான் ரப்பினுடைய நோக்கம், மனிதனுடைய நோக்கமே தவிர இந்த உலகத்தில் கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, காசு பணம் எல்லாம் வரும் போகும். அது யாரிடத்திலையாவது செல்வம் நிரந்தரமா இருந்திருக்குதா? கொஞ்சம் சொல்லி சிந்திச்சு பாருங்க. காசு வசதி வாய் நிரந்தரமா இருக்குதா? இல்ல சொல்லுங்க, நான் சும்மா சொல்றேனா? இல்ல, அமல் இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ், அமல் இருக்கும் நிரந்தரமாக. அதுலயும் கூட சில நேரம் கூடுதல் குறைவு வந்துடுது. ஆனா செல்வம் என்பது யாருக்கும் நிரந்தரம் இல்லை. ஒரு நேரத்தில் கோடீஸ்வரனாக இருந்திருப்பார், இன்னைக்கு மிஸ்கீனா பள்ளிவாசலுக்கு வெளியே நிற்பார். என்று மிஸ்கீனாக பள்ளிவாசலுக்கு வெளியே நிற்பார், நாளை கோடீஸ்வரனாக மாறுவார். அவர் கோடீஸ்வரனாக வாழ்ந்து கொண்டு சென்று விடுவார். பிள்ளைகள் எல்லாம் பிச்சைக்காரர்களாக இருப்பார்கள். இதுவெல்லாம் அல்லாஹ் யாரை பிரியப்படுறானோ கொடுப்பான், யாரிடமிருந்து வாங்க வேண்டுமோ வாங்கிடுவான். இதுவல்ல உயர்வு தாழ்வு என்பது. ஆங்கிலம் தெரிந்தால் இன்னைக்கு நமக்கு என்னன்னு சொன்னா இங்கிலீஷ் தெரிஞ்சாதான் அறிவு. நம்முடைய தாய்மொழி நமக்கு தெரிந்தால்தான் நமக்கு இந்த நேரத்தில் அறிவு. இங்கிலீஷுங்கிறது அது ஏதோ ஒரு நாட்டினுடைய பாஷை, அது உலகம் முழுவதும் பரவிருச்சு. இன்னும் சொல்றதாக இருந்தா ஆங்கிலம் என்பது ஆக குறைவுடைய மொழி. தமிழுக்கு நிகராக, அரபிக்கு நிகராக, உருதுவுக்கு நிகராக, இன்ன பிற மொழிக்கு நிகரான மொழி அல்ல ஆங்கிலம் என்பது. இன்னைக்கு நாம இங்கிலீஷ் தெரிஞ்சாதான் அறிவாளின்னு நினைக்கிறோம், அது முட்டாள்தனம். அது கணிய ஏதோ கலையாக படித்துக் கொள்ளலாம், தப்பில்லை. ஆங்கிலம் கற்றுக்கொள்வது தவறுன்னு சொல்ல வரல. இப்ப ஹிந்தி நம்ம வேண்டான்னு சொல்றோமே, வேண்டான்னு சொல்றதுக்கு என்னன்னா எங்களுடைய மொழியை எதிர்த்து நீ அதற்கு எதிராக கொண்டு வராதுன்னு சொல்றோம், அவ்வளவுதான். கற்றுக்கொள்றது தப்பில்லை, அது தெரிய வேண்டும் என்றால் கற்றுக்கொள்ள வேண்டியதுதான். இப்ப நான் இன்னைக்கு அமெரிக்கால போய் வசிக்கிறோம்னு சொன்னா அங்க போய் தமிழ் பேச முடியுமா? தெரியாதுன்றோம். இப்ப அரபு நாட்டுல வாழணும்னு சொன்னா அங்க போய் நான் தமிழ் பேசுறேன் உருது பேசுறேன்னா காரியம் நடக்குமா? அரபி பேசு சொல்லுவாங்களா? அப்ப எந்தெந்த ஹே நான் சொல்ல வருவது கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நமக்கு பெருமை தருவது எதுவென்றால் அல்லாஹ் நம்மோடு இருப்பது. நமக்கு பாதுகாப்பு தருவது எதுவென்றால் செல்வம் இருக்கலாம், சுகம் இருக்கலாம், இருக்கலாம், ரைட், ஓகே. ஆனா அதன் மூலமாக நிரந்தரமான பாதுகாப்பு இல்லை. உலக வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் செல்வத்தின் மூலமாக இவன் நிரந்தர பாதுகாப்பு பெற்றிருக்கிறான் என்றால் இல்லையே. கேன்சர் வந்துடுது, மில்லியனுக்கு அதிபதியா இருக்கிறார், பாதுகாப்பு இருக்குதுன்னு அர்த்தமா? மில்லியன்களுக்கு அதிபதியாக இருக்கிறார், புற்றுநோய் வந்து விடுகிறது, கைகால் முடங்கி விடுகிறது, கைகால் செயலிழப்பு, அவருக்கு வேலை செய்ய பத்து பேரு. ஆனா உலகத்திலே மிகப்பெரிய மில்லியனராக அவர் வாழ்ந்து கொண்டு வருகிறார். என்ன பிரயோசனம்? என்ன பிரயோசனம்? அல்லாஹ் நம்மோடு இருப்பதுதான் நமக்கு பிரயோஜனம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் தபாரக வ தஆலா நம்மோடு இருப்பது. மூமின்கள் இப்படித்தான் என்ன வேண்டும்? அல்லாஹ் என்னோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் என்னோடு இருந்தால் அதன் நன்மைகளை நாம் சொல்லவும் வேண்டுமா? அல்லாஹ் நம்மோடு இருக்கிறது. हर मोमिन को ये सोचना चाहिए कि मेरा अल्लाह मेरे साथ हो. என் ரப்பு என்னோடு இருக்க வேண்டும் என்று எல்லா மூமின்களும் எண்ண வேண்டும். மட்டுமல்ல நல்லோர்களே, ஒருவேளை என் அல்லாஹ் என்னோடு இருந்தால் என்ன ஆகும்? அகர்ச்சே மேரே அல்லாஹ் மேரே சாத் ஹே தோ, ஒருவேளை என்னுடைய ரப்பு என்னோடு இருந்தால் என்ன ஆகும்? உலகமே என் காலடியில் வந்து விழுந்து விடுமே. சாரி துனியா மேரே கதமோ மே கிர் ஜாதி, சாரி துனியா மேரே கதமோ கே நீச்சே கிர் ஜாதி, இல்லையா? அல்லாஹ் நம்மோடு இருந்தால் அதுதான் நடக்கும். அல்லாஹ் நம்மோடு இருந்தால், கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, முதலில் ரப்பு நம்மோடு இருக்கணும்னு சொன்னா அல்லாஹ் அங்க பிரத்யேகமா என்ன தெரியுமா சொல்றான்? நான் யாரு கூட இருப்பேன் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது நான் யாரோடு இருப்பேன் தெரியுமா? இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், बेशक अल्लाह तबारक व तआला सबर करने वालों के साथ है. நிச்சயமாக அல்லாஹ் அழுத்தம் கொடுத்து சொல்றான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு தான் இருக்கிறான்.
அப்ப அல்லாஹ் சொல்றான், நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், பிடரியில் ஓடுகிற உயிர் நாடி நரம்பை விட மனிதனுக்கு சமீபத்தில் இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றது. அல்லாஹ் உன்னை கண்காணிக்கிறான்பா. அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறது அப்படிங்கிறது வேற, அல்லாஹ் நம்மை கண்காணிப்பது என்பது வேறு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ரப்பினுடைய பாதுகாப்பு நமக்கு வேண்டும் என்றால் ஒவ்வொரு முஃமினுக்கும் இருக்க வேண்டியது பொறுமை. எனவேதான் அல்லாஹ் குர்ஆனிலே பல நற்குணங்களை பேசுகிறான், பல இடங்களிலே பேசி வருகிறான். ஆனால் எழுபதுக்கும் மேற்பட்ட இடத்தில் ஒரு நற்குணத்தை அல்லாஹ் பிரஸ்தாபம் செய்கிறான் என்றால் அப்ப அதில் வெற்றி இருக்கிறது என்பது பொருளா இல்லையா? பொறுமை வேண்டும். கணவன் மனைவி திருமணம் முடித்த இரண்டே நாளில் ஒருவருக்கு ஒருவர் அண்டர்ஸ்டாண்ட் வந்துடாது. ஆனா ஒரு வருஷம் ஆனா கூட வராது, ஆனா மூணு வருஷம் ஆனா கூட வராது. அதுக்கு பிறகு ஒரு குழந்தை பிறந்தது, குழந்தை வர வளரக்கூடிய காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் பிடிக்கும். ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் எப்படி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு ஒரு ஏழு ஆண்டு எட்டு ஆண்டு பிடிக்கும். அதுக்குள்ளேயே நாம் என்ன செய்ய முடியாது, அப்படி இப்படின்னு இவனும் புருஷனும் குறை சொல்ல முடியாது, புருஷனும் பொண்டாட்டியை குறை சொல்ல முடியாது என்று பேசப்படுகிறது. ஏன்னா மனிதர்களுடைய மனோநிலை என்பது பலவீனமானது தானே. அனைத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய உள்ளம் என்பது அனைவருக்கும் இல்லை. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, எந்த ஆன்மாவும் அதனுடைய சக்தியை மீறி நான் சோதிக்க மாட்டேங்கிறான். அதனால ஒரு சக்தியை மீறி அங்க போகும்போது அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது என்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. அதனால சில பல சர்ச்சைகள் வருகிறது. இதனால என்ன செய்யணும்னு சொன்னா, பஞ்சாயத்து செய்யக்கூடிய நடுவர்கள் ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவர்களை அணுக வேண்டும். இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னா, வேணுமா வேண்டாமா பிரிஞ்சு போயிருங்க. பிரிச்சு விடுறதுக்குன்னே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ஒரு சந்தோஷம். இந்த சொந்த பந்தங்களை எடுத்துங்க, புருஷன் பொண்டாட்டி விவகாரத்தை சொந்த பந்தங்கள்ட்ட போய் சொல்லவே கூடாது. சொந்த சொந்த பந்தங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லக்கூடாது. இன்னொன்னு என்னன்னு சொன்னா, கணவனும் மனைவி அவங்களுக்குள்ளேயே சில விஷயங்களை பேசி சமரசம் ஆக்கிடணுமே தவிர, அது சொந்த பந்தங்களுக்கு வந்து பிறகு தெருவுக்கு வந்து பிறகு பள்ளிவாசலுக்கு வந்து பிறகு நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்துக்கு போயிருச்சு அப்படின்னு சொன்னாலே அது எண்டு வந்துருச்சுன்னு அர்த்தம். கடைசிக்கு வந்துட்டாரு, அதனுடைய ஆகிர் அதனுடைய நதீஜாவுக்கு வந்துட்டார் அப்படிங்கிறது பொருள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, இதற்கு பிரதானமாக தேவை பொறுமை. பொறுமை. அதாவது கணவன் மனைவி கோபப்படக்கூடாதுன்னு சொல்லல, என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டணும்னு சொல்லல. ஆனாலும் என்ன சொன்னாலும் சரி சரின்னு எல்லா இடத்துலையும் தலையாட்டக்கூடாது. ஆனா என்ன சொன்னாலும் சரி சரின்னு மனைவி இடத்துல தலையாட்டணுமா? என்ன சொன்னாலும் சரி சரின்னு மனைவி இடத்துல தலையாட்டுறது அது அவங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பிறகு நாம என்ன முடிவு செய்யறோமோ அதை செஞ்சிடணும்.
மார்க்கம் அப்படித்தான் சொல்லித் தருகிறது. மனைவியினுடைய சொல்லுக்கு மாறு செய்யுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களை அப்படியே வெட்டி ஒதுக்குறதுன்னு அர்த்தம் அல்ல. அவங்க சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு போடணும். ஹெல்மெட்டுக்கும் மனைவிக்கும் ஒரு ஒரு நெருக்கம் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? தலையில நான் கட்டியிருக்கிற தலப்பாவுக்கும் மனைவிக்கும் ஒரு நெருக்கம் இருக்குது. எப்படி தலைப்பாகை தலையில் இருக்கிறதோ இதே போல மனைவி தலையில இருந்தா மதிப்பு அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்றார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, அதாவது ரெண்டையும் தலையில வச்சா பாதுகாப்பு. தலையில தலப்பாக கட்டினா வெயில்ல இருந்து இன்ன பிற விஷயங்கள்ல இருந்து பாதுகாக்கப்படுகிறது. இன்னொன்னு சுன்னத்து ஹயாத் ஆகுது இல்லையா? அப்ப மதிப்பு மரியாதை கூடும். அதே போல ஒரு பாதுகாப்பு. அதுவே ஹெல்மெட் தலையில இருந்தா ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க நான் சொல்ல வருவது கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அந்த அல்லாஹ் நம்மோடு இருக்க வேண்டும் என்றால் அவனை வைத்துக் கொள்ளக்கூடிய மாபெரும் சக்தி தான் பொறுமை. வதீஉல்லாஹ வரசூலஹு வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவரது ரசூலுக்கும் கீழ்ப்படியுங்கள். நீங்கள் உங்களுக்கிடையே கருத்து பேதமை கொள்ளாதீர்கள். ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும், அப்படி கருத்து பேதமை கொண்டால் நீங்கள் தைரியம் இழப்பீர்கள், கோழையாகி விடுவீர்கள். வஸ்பிரு, நீங்கள் அந்த நிலைகளில் எல்லாம் பொறுமை கொள்ளுங்கள். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் நிச்சயமாக பொறுமையாளர்களோடு இருக்கிறார். அல்லாஹ் சொல்ற, அல்லாஹ் ரசூலுக்கு கீழ்ப்படியுங்க, நீங்க கருத்து பேதமை கொள்ளாதீர்கள். அப்படி கருத்து பேதமை கொண்டால் உங்களிடத்தில் கோழைத்தனம் ஏற்பட்டு விடும், உங்களுடைய ஆற்றலை நீங்கள் இழப்பீர்கள். அதனால இந்த நிலையில உங்களுக்கு வேணாம். என்ன நினைக்கணும், என்ன வரணுமா? வஸ்பிரு, பொறுமை கொள், எல்லா நிலையிலும் பொறுமை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பொறுமையை ஞானவான்கள் மூன்று விதமாக பிரித்து நமக்கு சொல்லித் தருவார்கள். ஒன்று சபருன் அல அல அலல் தாத்தி, வணக்க வழிபாட்டின் மீது பொறுமை, அது கண்டிப்பாக தேவை ஒன்று. இரண்டாவது சபருன் அல அனில் மாசி, பாவம் செய்யாதிருப்பதின் மீது பொறுமை. இன்னொன்று சபருன் அலல் மசாயிப், சோதனைகளை தாங்கிக் கொள்வதற்கான பொறுமை. இந்த மூன்று பொறுமையும் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருக்கும் அவசியம். முதலாவதாக நீங்க பார்க்கலாம், வணக்க வழிபாடுகளின் மீது பொறுமை. வணக்க வழிபாடுகள்ல பொறுமை இல்லைன்னு சொன்னா அந்த அது அந்த இபாதத் என்பது முழுமை பெறாது. தொழுகையாக இருக்கட்டும், இன்னபிற திலாவத்தே குர்ஆனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதில் பொறுமை வேண்டும், அதில் நிதானம் வேண்டும். பொறுமை இல்லை என்று சொன்னால் அந்த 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 தொழுகை என்பது முழுமை பெறாது. இல்லைன்னு சொன்னால் குறைவான நன்மைக்குரிய ஒரு தொழுகையாக மாறிவிடும். இல்லை என்றால் பல நேரங்களில் பல நேரங்களில் அந்த அந்த தொழுகையில் பொறுமை இழப்பதால் தொழுகையே பாத்திலாயிரும்.
தொழுகையும் பாத்தில் ஆயிரும். நிறைய பேர் இமாம் ஜமாத்துல தொழுகிறாங்க, எத்தனை பேருடைய தொழுகை பாத்தில் நமக்கு தெரியாது. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், தொழுகையில் அவசரம், நிதானம் வேண்டும், நிதானம் வேணும். நிதானமா மனசை வச்சுக்கிட்டு முதல்ல தொழணும். பரபரப்பான மனதோடு தொழுதால் அது அந்த தொழுகையில் ஒரு ஒரு மன ஒற்றுமை, அந்த தொழுகை முக்கமல் ஆகாது. தொழுகையில் நிதானம் வேணும். தொழுகையில் நிதானமாக இருப்பவர் தான் வாழ்விலும் நிதானமாக இருப்பார். தொழுகை நம்முடைய வாழ்வு பாடத்தை கற்றுத் தருகிறது. தொழுகையில் நிதானமாக இருந்தாதான் உன் சம்சாரத்திட்ட நீ நிதானமாக இருப்ப. தொழுகையில் நிதானமாக இருந்தாதான் நீ வெளியே நிதானமாக இருப்ப. தொழுகையில் நிதானமாக இருந்தாதான் வியாபாரத்தில் நிதானமாக இருப்ப. அப்ப நிதானத்தை கற்றுக் கொடுக்கும் ஸ்தலமாக பெருமானார் தொழுகையை தான் சொல்லித் தருகிறார்கள். அதனாலதான் எந்த தொழுகைக்கும் உடனே இறை தொடர்பு ஏற்படுவதில்லை. இந்த இபாதத் தொழுகைக்கு ஏற்படுகிறது, தொழுகைக்கு ஏற்படுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த தொழுகை பார்க்கிறோம், அவசரப்பட்டு நம்ம தொழுகிறதுனால இமாம் ஜமாத்தோட தொழுதா கூட சில பேருடைய தொழுகை பாத்தில் ஆயிருது. என்ன, இமாம் வலதுபுறம் சலாம் சொல்லிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சலாம் சொல்லிட்டு இடதுபுறம் சலாம் சொல்றதுக்கு நம்ம முகத்தை திருப்பினா அங்க ஒரு ஒரு அவசரமா சலாம் சொல்லிட்டு சவுத்துல சாத்தி உட்கார்ந்துருக்காரு. தொழுகை பாத்திலா போச்சு. நம்ம சலாம் சொல்லும்போது திரும்பும் போது தெரிய வருது. நீங்க ஏன் அதை அதை பாக்குறீங்க? கண்ணு இருந்தா பார்க்க தான் செய்யும். சலாம் சொல்லும் போது, சலாம் சொல்லி முடிச்ச பிறகு, சலாம் சொல்லும் நிலையில் பார்ப்பது மக்ரூஹ். சலாம் சொல்லி முடித்த பிறகு அப்ப என்ன தெரியுதுன்னு சொன்னா, நமக்கு முன்னால இமாமுக்கு முன்னால சலாம் சொல்லிட்டு உட்கார்ந்துட்டாரு. அப்ப என்ன ஆகும்? அவரை பொறுத்த வரைக்கும் தொழுகை முக்கம்மல், முழுமை பெற்று விட்டது. இல்லை, தொழுகை பாத்திலா போச்சுப்பா, எழுந்தி தொழுதுக்கிறோம். இமா தொழுகையில் இமாமை முந்துவதென்பது தொழுகை ஃபசாதாகி விடுவதற்கு காரணமாகிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இமா இமாம் ஜமாத்தில் தொழும் பொழுது ருக்குவிலே இமாமுக்கு முன்னால் தலையை நிமிர்த்துவது என்பது உங்களுடைய தொழுகை மறுமையில் கழுதை தலையாக ஆக்கப்பட்டு விடுவதை கொண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இன்னைக்கு நம்முடைய தொழுகையை ஒரு மூணு விதமா பிரிக்கலாம். ஒன்னு ஹை ஸ்பீடு, இன்னொன்னு ஸ்பீடு, இன்னொன்னு நார்மல். ஹை ஸ்பீடுனா என்ன ஹஸ்ரத் அப்படின்னா, வந்து அப்படியே தக்பீர் கட்டுவாரு, கட்டுன நேரத்துல டக்குன்னு ருக்குக்கு போயிடுவார், படக்குன்னு நிமிர்வாரு, நேரா சுஜூதுக்கு போவார். ஒரு நிமிஷத்துல நாலரை காலத்தை தொழுது தஸ்பீஹ் முடிச்சுட்டு உட்கார்ந்துருவார். தொழுகையில் இவர் என்ன ஓதுனாரு, என்ன செஞ்சாரு, எக்ஸசைஸ் பண்ணாரா இல்லை ஒன்றும் தெரியாது. அவர் தொழுதாரா இல்லை உடற்பயிற்சி செய்தாரா என்றும் தெரியாது. ஏன்னா உடற்பயிற்சி செய்யறவங்க மணிக்கணக்காக செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஹைர், இப்ப ஸ்பீடு தொழுகைன்னா என்ன? இது ஹை ஸ்பீடு. ஸ்பீடுனா என்னண்டா, வந்து நிற்பாரு, கட கட கடன்னு ஏதோ முடங்குவார், அவர் ஓதுறது அவருக்கு புரியாது. ருக்குவுக்கு போவார், ஏதோ தஸ்பீகை சொல்லியும் சொல்லாம நிமிருவார். பிறகு சுஜூதுக்கு போவார், தஸ்பீகை சொல்லியும் சொல்லாம நிமிருவார். இப்படி இது ஒரு ஸ்பீடு. நிதானமா தொழுகிறது தான் ஏற்றுக்கொள்ளப்படும். நிதானமாக, பொறுமையாக. நிதானமாக என்றால் நிதானமா தக்பீர் கட்டுவது, நிதானமாக ஓதுவது, நிதானமா ருக்கு செய்யறது, நிதானமா நிலைக்கு வர்றது, நிதானமா சுஜூது செய்யறது, நிதானமா உட்கார்றது, நிதானமா சலாம் சொல்றது. இதெல்லாம் தொழுகையினுடைய வாஜிபுகள். தொழுகையில் நிதானம் தவறும் பொழுது தொழுகை பாத்திலாகிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹலல் மஸ்ஜித, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சாங்க. ஃபதஹல ரஜுலுன், ஒரு மனிதரும் நுழைந்தார். ஃபஸல்லா, அவர் தொழுதார். ஃபஸல்லம அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் தொழுது முடித்த பிறகு பெருமானாருக்கு வந்து சலாம் சொன்னார். அதாவது பெருமானார் உள்ள நுழையிறாங்க, ஒரு மனிதர் உள்ள நுழையிறாரு. நுழைந்து நுழைஞ்சோடனே ஃபஸல்லா, அவர் தொழுதார். தொழுது முடிச்ச உடனே பெருமானார் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு சொல்லி ஃபஸல்லம, பெருமானாருக்கு சலாம் சொன்னார். ஃபரத்த அலைஹி, பெருமானார் பதில் சலாம் சொன்னாங்க. சொல்லிட்டு அவர் தொழுகையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீ தொழுவாயாக, நீ தொழுத தொழுகையே அல்ல, மீண்டும் தொழு அப்படின்றாங்க. அவர் மறுபடியும் போனார். ஃபஸல்லா, தொழுதார். ஃபஸல்லம அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாருக்கு சலாம் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீ தொழவே இல்லை, உன் தொழுகை முழுமை பெறவில்லை, மீண்டும் தொழுவாயாக. அவர் மீண்டும் வந்தார். ஃபஸல்லா, அவர் தொழுதார். பிறகு பெருமானாரை சந்தித்தார், சலாம் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீ தொழவே இல்லப்பா, உன் தொழுகையை திருப்பி தொழுன்னு சொன்னாங்க. அப்ப உடனே அவர் சொன்னார், வல்லதி பாதக பில் ஹக், எந்த ரப்பு உங்களை உண்மையை கொண்டு அனுப்பினானோ அந்த ரப்பின் மீது ஆணையாக நான் சொல்லுகிறேன் நாயகமே, மா உஹ்சினு கைருஹு, எனக்கு இதைவிட அழகாக தொழத் தெரியாது யா ரசூலல்லாஹ், ஃபஅல்லிம்னி, எனக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் நாயகமே என்று சொன்னார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை கற்றுக் கொடுக்கிறாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? இதா கும்த இலா ஸலாத்தி ஃபகப்பிர், நீ தொழுகைக்காக நின்றால் நிதானமாக தக்பீர் சொல், அல்லாஹு அக்பர், தக்பீர் சொல். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சும்ம கரஅ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து உனக்கு இலகுவாக எது தெரியுமோ அதை நீ ஓதிக்கொள், குர்ஆனிலிருந்து எது தெரியுமோ நீ அதை ஓதிக்கொள். பிறகு அவர் சொன்னார், பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சும்ம ர்கா, நீ ருக்கு செய்வாயாக. அதற்கு பிறகு ருக்கு செய், ருக்குக்கு போனவன் பட்டுன்னு எழும்பிடாத. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹத்தா தத்மஇன்ன ராக்கியான், ருக்குவில் சற்று தாமதிப்பாயாக, அதில் நிதானத்தை கடைபிடி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, சும்ம ர்ஃபா, பிறகு அதிலிருந்து எழுவாயாக. எழுந்த உடனே டக்குன்னு ஓடிடாத. நிறைய பேர் என்ன செய்யும், இமாம் ஜமாத்துல தொழும் போது கூட ருக்குல இருந்து இமாம் எழும்பி நிற்பார். ரப்பனா லக்கல் ஹம்து சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு பொறுமை இருக்காது. இமாம் சுஜூதுக்கு போறதுக்கு முன்னாலேயே இமாம் நிற்கும் போது இப்படி வந்துருவார்.
இப்படி நிற்பார். நம்ம ரப்பனா லக்கல் ஹம்து மட்டும் ஓதுறது இல்லை, கூட சில தஸ்பீஹையும் சேர்த்து ஓதுறோம். எவ்வளவு நேரம் நிற்பாரு? பிறகு நிமிர்ந்து நிற்பார். சில பேர் சொல்றாங்க, ஹஸ்ரத் பல ஆத்மி என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரி குனிஞ்சிடுறாங்க, நீங்க நிக்கிறத பார்த்து மறுபடியும் அந்த குனி குனிகிறதுல இருந்து மறுபடியும் எழுப்பி நிற்கிறாரு, பிறகுதான் சுஜூதுக்கு உங்க கூட சேர்ந்து போறாரு. இது தேவையா? அப்படி இல்லை. என்ன அவசரம்? அவசரம் இருந்தால் முதலில் அந்த வேலையை முடிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உணவு தயாராக இருக்கும் பொழுது நீங்க தொழுகைக்கு வராதீங்க, சாப்பிட்டுட்டு வாங்க. ஏன்னு சொன்னா சாப்பாடு இருக்குமோ இருக்காதோ, பிரியாணி இருக்குமோ இருக்காதோ, பசங்க சாப்பிட்டு முடிச்சிருவாங்களோ இல்லையா, அந்த ஃபீலிங்லேயே இருப்பாரு. சாப்பாட்டு மேல எல்லாருக்கும் ஒரு ஹாயிஷ் இருக்கும், அதை முடிச்சுட்டு வந்து தொழுவுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழுதுட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஷரத்துலாம் இல்லைங்க. நாம ஆக்கி வச்சுக்கிட்டோம் சில பழக்கத்தை, அதனால சாப்பிட போகணும் சாப்பிட போகணும் சாப்பிட போகணும் சாப்பிட போகணும்னு சொல்லி தொழுகை விரட்டிக்கிட்டே இருப்பார். இமாமை சேர்த்து விரட்டு விரட்டு விரட்டுவார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சும்ம அர்ஃபா, நீ நிலைக்கு வருவாயாக, ஹத்தா தஅதில காயிமா, அந்த இஅ்திதாலில் சற்று தாமதிப்பாயாக, சும்ம ஸ்ஜுத், நீ சுஜூதுக்கு செல், ஹத்தா தத்மஇன்ன சாஜிதா, அதில் இத்மினான் இக்தியார் கரோ, அந்த அந்த சுஜூதில் நீ நிம்மதியை கடைபிடி, அந்த சுஜூதில் நீ நிம்மதியாக செய். பிறகு சும்ம அர்ஃபா ஹத்தா ஜா ஹத்தா தத்மஇன்ன ஜாலிசன், பிறகு நீ எழுந்து அந்த சிறு இருப்பில் நீ அமர்வாயாக, அதில் நிம்மதியாக இருப்பாயாக, அதில் சற்று தாமதிப்பாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, வஃஅல் ذلك ஃபீ ஸலாத்திக குல்லிஹா, இது போன்று எல்லா தொழுகைகளிலும் நீ செயல்படு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப தொழுகை என்பது இப்படித்தான் இருக்கணும். ஒவ்வொரு நிலையிலும் ருக்குவில இருந்து நிமிர்ந்த பிறகு டக்குன்னு போயிடக்கூடாது. ஒவ்வொரு நிலை ஒவ்வொரு நிலையிலும் அந்த நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நிலையிலும் தஸ்பீஹை சொல்லிக் கொடுத்தார்கள். உதாரணமாக ருக்குவில இருந்து நிமிர்ந்த உடனே என்ன சொல்லணும்? ரப்பனா லக்கல் ஹம்து, இது ஒரு வகை. ரப்பனா வலக்கல் ஹம்து, இது ஒரு வகை. ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்லலாம், ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லலாம். இன்னொன்னு இருக்குது, ரப்பனா லக்கல் வலக்கல் ஹம்த் ஹம்தன் கதீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி, இதுவும் தெரிஞ்சா சொல்லிக்கலாம். இன்னொரு வகை இருக்குது, ரப்பனா வலக்கல் ஹம்த் ஹம்தன் கதீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி மில் அஸ்-சமாவாதி வ மில் அல் அர்தி வ மா பைனஹுமா வ மில் மா ஷி'த மின் ஷைஇன் பஅது அல்லாஹும்ம லா மானிஅ லிமா ஆதைத் வ லா முஅதிய லிமா மனஅத் வ லா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத். இந்த அளவு சொன்னா நாங்கெல்லாம் நிக்க மாட்டோம் ஹஸ்ரத். இந்த அளவு நம்ம சொல்றது கிடையாது ஹஸ்ரத். ரப்பனா வலக்கல் ஹம்த் ஹம்தன் கதீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ, இது மட்டும் தான் சொல்லுவோம்.
அப்ப இது சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவர் ஒருவர் ருக்கூவில் இருந்து நிமிர்ந்தவுடன் ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கதீரன் தய்யிப முபாரக்கன் ஃபீஹி என்று சொல்வாரோ, இது அல்லாஹ்வை நீளமாக புகழ்வது. மலக்குகள் நம்முடைய நன்மையான ஏட்டில் பதிவிடுவதற்காக அவைகளை தூக்கிச் சென்று முண்டியடித்துக் கொண்டு செல்வதை நான் கண்டேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒவ்வொரு நிலையிலும் நாம் தாமதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக பொறுமையாக செய்யணும்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நிலையிலுமே தஸ்பீஹ் சொல்லி தந்தார். ஹைர் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அந்த மூன்றையும் முழுமையாக என்னால் சொல்ல முடியவில்லை. சொல்ல வருவது என்னன்னு சொன்னால் சுருக்கமாக எல்லா நிலையிலும் பொறுமை அவசியம். அல்லாஹ் அந்த உக மிகப்பெரிய அந்த அழகான குணத்தை கடைபிடித்து நடப்பவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.